அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். ஒரு பிரபலமான விருந்தில் பல பிரபலங்களும் வருகை புரிகிறாங்க. அப்போது ஒரு முதியவர் கையில் ஒரு கைத்தடியோட மெதுவாக மேடைக்கு வந்து தன்னோட இடத்துல அமர்றார். நிகழ்ச்சி தொகுப்பாளர் கேட்குறாரு, இப்போதும் நீங்கள் மருத்துவரிடம் அடிக்கடி போவீர்களா? முதியவர் பதில் சொல்கிறாரு, ஆமாம், அடிக்கடி போவேன். தொகுப்பாளர், ஏன்? நோயாளிகள் தான் மருத்துவரை பார்வையிட வேண்டும், இல்லையெனில் அவர் எப்படி உயிரோடு இருப்பார்? அரங்கமே கைதட்டுச்சு. அடுத்த கேள்வி, அப்படியானால் நீங்கள் மருந்து கடைக்கும் போவீர்களா? முதியவர் சொல்கிறாரு, நிச்சயமாக போவேன், மருந்து கடைக்காரரும் வாழ வேண்டும் அல்லவா? இதுக்கு மறுபடியும் கை தட்டுறாங்க. தொகுப்பாளரும் சிரிச்சுக்கிட்டே, அப்படின்னா மருந்தையும் குடிப்பீர்களா? அதுக்கு அந்த பெரியவர் சொல்கிறாரு, அது வேண்டாம், பெரும்பாலும் அந்த மருந்துகளை தூக்கி எறிந்து விடுகிறேன், ஏனெனில் நானும் பிழைத்தே ஆக வேண்டும் அல்லவா? இந்த பதிலுக்கு அரங்கமே சிரிப்பில் ஆழ்ந்துச்சுங்க. அப்போ தொகுப்பாளர் சொல்கிறாரு, இந்த பேட்டிக்கு வந்ததற்கு நன்றி. அதற்கு என்ன நன்றி, நீங்களும் வாழ வேண்டும் அல்லவா அப்படின்னு கேட்டாராம் அவர். மற்றொரு கேள்வி, வாட்ஸ்அப் குழுவிலும் நீங்கள் செயல்படுகிறீர்களா? அதுக்கு அந்த முதியவர் சொன்னாராம், ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக செய்திகளை அனுப்பிக்கிட்டே இருப்பேன், அப்போது தான் எல்லாருக்கும் நான் உயிருடன் இருப்பது தெரியும், இல்லை என்றால் குழுவிலிருந்து வெளியேற்றி விடுவார்கள். இந்த நகைச்சுவை உலகின் மிகவும் வேடிக்கையான நகைச்சுவையாக கருதப்படுதுங்களாம். ஏன்னா எல்லோரும் வாழ வேண்டும். எனது அன்பான தோழமைகளே, சிரித்து கொண்டே இருங்கள், செய்திகளை அனுப்பிக்கொண்டே இருங்கள், உங்கள் அன்புக்கு உரியவர்களிடம் தொடர்பில் எப்பொழுதும் இருங்கள். நீங்கள் உயிருடன் மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள் என்பதை மக்கள் தொடர்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும். வாழ்க்கை இருந்தால் உயிரோட்டமும் இருக்கத்தானே வேண்டும். Still I am alive. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.